நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம விஜயை அடைய நினைக்கிற இந்த போலி ரேணுகாவோட சுயரூபத்தை நம்ம மல்லி தாங்க எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். ஏன்னா இது வரைக்கும் பணத்துக்காக வேஷம் போட்டுட்டு இருந்த ரேணுகா இப்போ இருக்கிற இந்த ஒரு கொஞ்ச நாள் நான் விஜய் கூட சந்தோஷமாக வாழ போகிறேன்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஆனால் இது மட்டும் நம்ம மல்லிக்கு இந்த ஒரு உண்மை தெரிய வந்துச்சு, கண்டிப்பாக மல்லி மனசுடைஞ்சு போயிடுவாங்க. ஆரம்பத்தில் இந்த நிசாவும் இந்த கதிரேசனும் சேர்ந்துக்கிட்டு நம்ம மல்லிக்கு எதிராக தாங்க ஒரு செயலை செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா மல்லி வந்துட்டு இவ்வளோ நாளாக வாழ்ந்தது போதும், ஏன்னா இப்போ வந்துட்டு நம்ம ரேணுகாவே வந்துட்டு மனநிலை ரெடி பண்ணிடணும், எப்படியாச்சும் சரி பண்ணிடணும். அதுக்காக மல்லிக்கு வந்துட்டு எதுக்கு தண்டமாக அந்த ஒரு வீட்டுக்குள்ளே பொண்டாட்டின்ற பேரில் இருக்கணும், அவளுக்கு வந்துட்டு டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்து வெண்பாவை இவ்வளோ நாளாக பார்த்துக்கிறதுக்கு அதுக்கு ஏதாச்சும் ஒரு பணத்தை கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணிட்டாவா, இதுக்கு மேலே இந்த ஒரு வீட்டில் இருக்கட்டும் இல்லை அந்த ஒரு வீட்டில் இருக்கட்டும் எல்லாம் நம்ம மட்டும்தான் இருக்கிற மாதிரின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இவளுடைய வேலை வேஷம் வந்துட்டு வெளிச்சத்துக்கு இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வரப்போகுது. ஏன்னா இந்த போலி ரேணுகா இவ்வளோ நாளாக பணத்துக்காக அந்த ஒரு டெண்டர் டாக்குமெண்ட்டுக்காக திட்டம் போட்டு எல்லாருமே வேஷம் போட்டு ஏமாற்றிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த விஜய் காமிச்சிட்டு இருக்கிற அக்கறைக்கும் விஜயை மாதிரி வந்துட்டு கண்டிப்பாக ஒரு நல்ல மனசும் யாருக்கும் ஒரு பொண்ணுக்கு அமையாதுன்ற ஒரு நோக்கத்துலையும் இருக்கிற கொஞ்ச நாள் சந்தோஷமாக ஆண்டு அனுபவிச்சுட்டு போகணுன்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இவளுடைய சுயரூபத்துக்கு கூடிய சீக்கிரத்தில் முற்றுப்புள்ளி வைக்க போகிறது நம்ம மல்லியாக இருக்கணும், இல்லை நம்ம வெண்பாவை தாங்க இருக்கணும். நம்ம வெண்பாவுக்கு இவளை ஒரு துளி அளவு கூட வந்துட்டு பிடிக்கவே இல்லை. எப்போ பார்த்தாலும் மல்லியம்மா தான் வேணும் எனக்குன்னு ரொம்பவே புடிவாதமாக இருக்காங்க. ஆனால் இவளுடைய சுயநலத்துக்காக இப்படி நம்ம மல்லியோட வாழ்க்கைக்கு ஒரு துரோகத்தை பண்ணுறோன்னு கொஞ்சம் கூட வந்துட்டு மனசாட்சி இல்லாமல் ஒரு காரியத்தில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. நம்ம நிஷாவுக்கு வந்துட்டு ஆரம்பத்தில் இவன் மேலே ஒரு சந்தேகம் இருந்துச்சுங்க. இப்போ நம்ம நிஷா எதுக்காக வந்துட்டு சைலண்ட்டாக இருக்காங்கன்னா, ஓகே இப்போ வந்துட்டு கதிரேசன் கூட அந்த ஒரு வீட்டுக்குள்ளே போயிட்டா மல்லியும் வந்துட்டு அப்பா ஒரு பொண்ணாக நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பிரிக்கிற அந்த ஒரு சொத்து மதிப்பில் மல்லி வந்துட்டு ஷேர் கேட்பா, அதனால் இந்த கொடுமையிலலாம் வந்துட்டு நானே பார்த்துக்கிறேன்னு இந்த நிஷா முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த நிஷாக்கு உண்மையிலே தெரியாதுங்க இவ மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கானோ. அதே சமயம் இவ உண்மையிலே ரேணுகாவே கிடையாது, சுடரேன்ற ஒரு மாறு வேஷத்தில் வந்து இந்த ஒரு வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஆட்டி படைச்சிட்டு இருக்கா. இந்த ஒரு உண்மை என்னைக்கு வெளிச்சத்துக்கு வருதோ அன்னைக்கு தாங்க திருடங்கண்ணுக்கு அகடம் வெளிப்படுற மாதிரி ஒரு முயலை பார்த்தா ஒரு மானு ஓட தாங்க செய்யும். அந்த மாதிரி நம்ம விஜயை பார்த்து இப்போ இந்த ரேணுகா ஓடிட்டு இருக்காங்க, அவங்க கூட எப்படியாச்சும் வாழ்ந்துடணும்னு. ஆனால் நம்ம மல்லியோட மனசில் இருக்கிற அந்த ஒரு காதலை வந்துட்டு கண்டிப்பாக இந்த ரேணுகாவால் விஜய்க்கு தர முடியாதுங்க. ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே நம்ம மல்லி எவ்வளோவோ கஷ்டப்பட்டு இருக்காங்க. எல்லா சூழ்நிலையிலும் நம்ம விஜய்க்கு பக்கபலமாக நின்று இருக்காங்க. ஆனால் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல். ஆனால் இந்த ரேணுகா இருந்துக்கிட்டு பணத்துக்காக வேஷம் போட்டு வந்தாங்க. இப்போ பாசத்துக்காக வந்துட்டு வேஷம் போடுறன்ற நேமில் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு துடியாக துடிச்சிட்டு இருக்காங்க. எல்லா உண்மையுமே கூடிய சீக்கிரத்தில் வெளிச்சத்துக்கு வருதோ இல்லையோ, நம்ம மல்லிக்கு வந்துட்டு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே வந்துட்டு அதிகாரத்தில் சந்தோஷத்தில் துடியாக துடிச்சிட்டு இருக்காங்க.
மல்லியை வந்துட்டு எப்படியும் நம்ம விஜய் கூட சேர விடக்கூடாது. மல்லியை கூடிய சீக்கிரத்தில் வந்துட்டு ஒரே முட்டா நிரந்தரமாக அந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும். அதுக்கு வந்துட்டு காரணமாக வந்துட்டு நமக்கு யார் சப்போர்ட்டாக இருப்பாங்கன்னு தேர்ந்தெடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம நிஷாவும் கதிரேசனும் இந்த ரேணுகா சொல்கிற பொய்யை உண்மைன்னு நம்பிட்டு இருக்காங்க. நம்ம விஜயும் வந்துட்டு கால் அடிபட்டுக்குதுன்னு ஒரு பொய் சொன்னதுமே ரொம்பவே வந்துட்டு துடி துடிச்சு போயிட்டாங்க. என்னாச்சு இப்போ ஓகேவா அப்படின்ற மாதிரி. ஆனால் இது எல்லாமே வந்துட்டு ஒரு வேஷம் அப்படின்ற உண்மை வந்துட்டு இவங்களுக்கு தெரிய வரணுங்க. ஆனால் இப்போ வரைக்குமே பார்த்தீங்களான்னா ரொம்பவே வந்துட்டு துரோகத்துக்கு தாங்க ஆளாயிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே வந்துட்டு முடிவு கட்டணுன்னா கண்டிப்பாக நம்ம அன்னபூர்ணியம்மா இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்தால் மட்டும்தாங்க நம்ம மல்லிக்கு நடந்துகிட்டு இருக்கிற கொடுமையை வச்சு. Thanks for வாட்சிங்.